பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க நீங்கள் ஆதரவு வந்துட்டாங்க. தமன்னா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா ராணியும் நம்ம சித்தார்த்தும் வந்து ஒட்டு மொத்தமாக வந்து வெளியில் வந்து ஹனிமூன் ட்ரிப்புக்காக போயிருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னு வந்து ஆதங்கப்பட்டு கத்துறாங்க. அப்பன்னு பார்த்து இப்போ தான் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டோம், எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நீயும் எவ்வளோ தான் மல்லு கட்டுவ, கடைசி கடைசியில் நீ தோற்று தான் போயிட்ட, உன்னால் ஜெயிக்கவே முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோ ஒரு திட்டமாவது நீ ஜெயிச்சு பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. இந்த இடத்துல நம்ம தமனா, ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ எல்லாம் என்னை கேள்வி கேட்குற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நான் ஒன்றும் உன்னை அப்படியெல்லாம் கேள்வி கேட்கல, நீ போடுற திட்டம்லாம் தோற்று போயிட்டே இருக்கே, அதை மீன் பண்ணி தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே மனோ சும்மானு இருறா, நீ வேற தமனாவை ஏன்டா வெறுப்பேத்துறாங்கிற மாதிரி அந்த இடத்துல அரங்கர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னை என்ன நினச்சிங்க, நம்மளும் ஏகப்பட்ட வாட்டி மல்லு கட்டணும், இருந்தாலும் இந்த வாட்டி ராணியும் சித்தார்த்தும் சேர்றத நம்மளால் தடுக்கவே முடியாது போல இருக்கேன்னு சொல்லி சாவித்திரி வந்து பேசுகிறாங்க. அப்படி தான் இல்லை இந்த பாருங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த்து போகிற கார் லொக்கேஷன் வந்து இவங்க செல்லில் வந்து தெரியுது. நேற்று நைட்டு வந்து அவங்க ரூமில் வந்து இந்த மாதிரி கிஃப்ட் வைக்க போனேன்னா டிக் டிக் டிக்கு அது வச்சுட்டேன், வைக்கும்போது வந்து இன்னொரு விஷயமும் நான் பண்ணேன்னு சொல்லி அவங்க செல் எடுத்து அவங்க செல்லில் எங்கெங்கே போகிறாங்க ட்ராவல் ஆகுறாங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து இதில் வந்து தெரிஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பூமியும் எப்படி வந்து நம்ம அமுச்சு வச்சோமோ அதே மாதிரி ராணியை இந்த ட்ரிப்பில் வந்து நான் பத்திரமா அமுச்சு வச்சிடுறேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நானும் ரகுவரன் சித்தப்பா மட்டும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோவும் சாவித்திரியும் வரேன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வர வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வெற்றியோடு திரும்புகிறோங்கிற மாதிரி ரகுவரனும் அந்த இடத்துல பேசிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. நம்ம ரகுவரனும் ஒரு பக்கம் தமனாவும் கார் வந்து பிரேக் டவுன் ஆகி நிற்கிது போல இருக்குது ஒரு இடத்துல. சித்தார்த் வந்து கடுப்பாயிட்டாப்புல, ராணி நீ வந்ததுனால தான் கார் வந்து இப்படி ஆயிடுச்சு, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் வந்து வெளிநாடு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன், கடைசியில் பார்த்தா வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற, இதெல்லாம் நான் எதுவும் கேட்டேனா, எதுவுமே கேட்கவே இல்லையே. ஆமாம் நான் இதெல்லாம் கேட்கவே இல்லை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாவித்திரி கிட்ட வந்து அவன் வேற எங்கேயோ போகிறாங்கிற விஷயத்த வந்து சாவித்திரி கிட்ட அந்த மேப்பை பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம தமனா அவன் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ மைண்ட் கேம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ராணி தான் வந்து ஜான்சி ரூமில் இருக்கிறப்ப ஐடியா வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு மாதம் வெளியூர் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அதுவும் வெளிநாட்டில் போனீங்கன்னா சரி வராது, இங்கே எங்கேயாவது பக்கத்தில் ரெசார்ட்டில் வந்து தங்கலாம், எப்படி இருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷன் எதிரிக்கு வந்து தெரிஞ்சிடும், அவன் வந்து ஸ்கெட்சு போட்டு ஏதாவது வந்து மாட்டிக்கிறதுக்கு மாதிரி வருவான், நீங்களும் வந்து ஜான்சி மேடம் டீமோட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனை எலியை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பரவாயில்லப்பா நீ வேறு லெவலில் தான் திட்டம் போடுற, எனக்கு கூட இது மாதிரிலாம் தோணல, சூப்பருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜான்சி வந்து வெகுவாக ராணி வந்து பாராட்டுறாங்க. மேடம் இவ ஃப்ராடு மேடம், இவ எப்போ பார்த்தாலும் ஏமாற்றிக்கிட்டே இருப்பா, அதனால் பொய் சொல்கிறது, இது மாதிரி மற்றவங்களை ஏமாத்துறது, நம்பிக்கை துரோகம் செய்கிறது, இதெல்லாம் இவளுக்கு கைவந்த கலைங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சித்தார்த்து அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
நீ எதுக்கு வந்து ஜான்சிக்கு ஐடியா கொடுத்த? ஜான்சி மேடமே தெரியாமல் இருந்தாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எல்லாம் ஐடியா கொடுக்குறியா? அப்போனா இது எல்லாம் உன்னோட திட்டம் தானே, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க என்னை பற்றி அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க நம்ம சித்தார்த்தை. அதாவது கருப்பங்கிற ஒரு டீம் தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம ஜான்சி மேடம் வந்து சொல்கிறாங்க 4-5 போலீஸ்கிட்ட, இந்த ஃபாலோ பண்ணுற டீம் யார் தெரியுமா? சித்தார்த்தை கருப்பங்கிற டீம் தான், அவங்க ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அவன் குறி வச்சிட்டானா தப்பே தப்பாது. இந்த வாட்டி உங்களுக்கு மற்றவங்க மேலே ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த டீமில் வந்து இருக்காதீங்க, போய் வீட்டுக்கு போங்க, ஃபேமிலியை நல்லபடியாக பார்த்துக்கங்க. நீங்கள் தைரியமாக வந்தால் மட்டும்தான் நம்மளால் களத்தில் இறங்கி சித்தார்த்தையும் ராணியும் காப்பாற்ற முடியும். கருப்பன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா சித்தார்த்தையும் ராணியும் நான் வீட்டை விட்டு வெளியே வந்து வர சொல்லியிருக்கவே மாட்டேன், வேறு ஏதோ டீம்னு நினச்சி சொன்னதாக இருந்தது, இப்போ தப்பாக போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜான்சி. ஒரு பக்கம் கருப்பனை வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு கோயிலில் வந்து இருக்காங்க, சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பசங்களா பொருளை பத்திரமா வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இருக்குண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லை. ஏய் யாரும் நான்வெஜ் எதுவும் சாப்பிட்டீங்கன்னா சொல்லுங்கடா, இப்பயே வந்து அவனை வந்து இறக்கி விட்டுருங்க, நான் வந்து பூஜை பண்ண போகிறேன், அப்புறமேட்டு சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாப்பிட்டீங்களாடான்னு சொல்லி ஒரு 2 காரில் வந்து ஆளுங்க வந்து ஒரு 10 பேர்கிட்ட இருக்காங்க. ஒரு காரில் 5, இன்னொரு காரில் 5ங்கிற மாதிரி இருக்காங்க. அந்த 10 பேரும் வந்து சாப்பிட்லங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நான் இன்னொரு காயினை வந்து பறக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி காயினை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிடுறாங்க. அதை வந்து ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக வந்து ஒரு கோடாரி மாதிரி கையில் வந்து எடுத்துக்கிறாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் பூஜை பண்ணி இது மாதிரி பண்ணிட்டியாண்ணே காசு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருடா நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னொரு வாட்டி கேட்குறேன், யாரும் எதுவும் சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டுக்கு இறங்கினுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் எதுவும் சாப்பிட்லண்ணே, தைரியமாக வந்து இருண்ணே, இந்த காயின் மட்டும் இது மாதிரி ஆகி ரெண்டாவது தான் பறந்துருச்சுன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக ஒரு மேம்பாலம் வரும். மேம்பாலத்தை தாண்டினதுக்கப்புறம் யாருமே வரமாட்டாங்க பின்னாடி. அப்போன்னு பார்த்தா அந்த லொக்கேஷனில் சித்தார்த்தையும் ராணியும் பத்திரமா வந்து பார்த்துக்கோங்க சரிங்களா. ஒரு வேளை காயின் இது மாதிரி ஆகாமல் போய் எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம எதுவாக இருந்தாலும் ரெசார்ட்டில் வந்து பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கருப்பன் டீம். அதே மாதிரி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. காயின் இது மாதிரி பண்ணுறாங்க, ரெண்டு இதாக பறந்துடுது. டேய் அந்த மேம்பாலத்துக்கு அப்புறம் உத்தரவு கொடுத்துட்டாங்கடா சாமி, அதனால் கனக்கச்சிதமாக வந்து பத்திரமா அவங்கள பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரிண்ணே நீங்கள் சொல்லிட்டீங்களே, பொருள் பத்திரம்டா பார்த்துக்கங்க, இந்த வாட்டி அவங்க தப்பிக்கவே கூடாது, பெரிய அசைன்மெண்ட்டு, இது வரைக்கும் நமக்கு பார்க்காத அளவுக்கு காசு வந்து கிடைக்கும், பார்த்து கொஞ்சம் உஷாராக இருங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல கருப்பன் டீம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து அநியாயம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ராணிகிட்ட ரொம்ப தான் வம்பிழுக்கிறாங்க. டேய் நீ தானே வந்து தாத்தா கிட்ட வந்து சொல்லி நானும் சித்தார்த்தும் வந்து ஹனிமூன் ட்ரிப் போகணும்னு சொல்லி நீ தான் எதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருப்ப, இதுக்கு ஜான்சி வேற கூட்டணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னையா உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லையா, என்கிட்ட போய் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உலகத்திலே ஒன்றை தான் வந்து காதலிக்கிறேன், நேசிக்கிறேன், ஆனால் நீ என்ன இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு ராணி வந்து சித்தார்த்தை திட்டுறாங்க.
முதல்ல வண்டியை நிப்பாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டியை நிப்பாட்டிடுறாங்க. என்ன வார்த்தையா சொன்னேன்? அங்கே சாமி என்ன ஏதுன்னு தெரில. நான் இந்த உலகத்திலே பெருசாக நினைக்கிறது ஒன்றை மட்டும்தான், அதுவும் நீ கட்டின தாலி தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த தாலி மேலே சத்தியமாக நான் உன்கிட்ட என்றைக்குமே வந்து வரமாட்டேன். நீ ஏன் வந்து என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி வாராணி, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் மட்டும்தான் இனிமேட் நான் உன்கிட்ட வருவேன், இல்லாட்டி நான் உன் பக்கத்தில் கூட வரமாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. இது நீ கட்டின தாலி மேலே சத்தியனோட சரி சரி நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியல, நம்பாமல் இருக்க முடியல, பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் தமன்னாவும் ரகுவரனும் கார் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம ஜெயிச்சிருவோம் இல்லை தமனா, இந்த வாட்டி நம்ம தோற்று போயிட்டா அக்காவும் மனோவும் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. ஏற்கனவே மனோ கிண்டல் பண்ணதே என்னால் தாங்க முடியல, பார்த்துக்க தமனா, இந்த வாட்டி தப்பே நடக்காது சித்தப்பா, நம்ம பலமான டீமோட போயிட்டுருக்கோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி அதிலேயே யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அட்டகாசமாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.